ஆர்ணவ் விட்ட வாய்க்கு நம்ம சத்யாவும் ஜெஃப்ரியும் வந்தாங்க அப்படின்னா வச்சு கிழிச்சு விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே வந்து எதிர்பார்த்தேன். ஆனால் அங்கே நடந்த விஷயமே வந்து வேற ஆச்சு. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஆர்ணவ் வந்து உள்ளே வந்தார்ல லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக் உள்ளே வந்தவொடனே என்ன பண்ணார் அப்படின்னா, இங்கே ஒருத்தர் சட்டை சட்டையே போடாமல் வந்து சுற்றி நிற்பானே பாடியை காமிச்சிக்கின்னு அவன் எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை கிண்டல் அடிக்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா அப்படியே வந்து அந்த பாயிண்ட் முடிச்சு அதே வேகத்தோட என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே ஒருத்தன் தடவிக்கணும் உரசிக்கணும் ஒருத்தன் சுற்றுவானே அவன் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரியை வந்து மென்ஷன் பண்ணி வந்து கேட்டிருப்பார். பயங்கர கான்ட்ரவர்சியாக இருந்தது அப்போது. அது மாதிரி ஜெஃப்ரி சத்யா வந்து அந்த இடத்துல அந்த நேரத்தில் வந்து அங்கே இருந்திருந்தாங்க அப்படின்னா பலா பழம் செவிலு மேலே வந்து நாலு வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆங்கிரியான வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ணவ் வந்து விட்டார். அப்போ வீடியோ வந்து தெரிச்சு போயிடுச்சு. இந்த பக்கம் ஜாக்லின், சௌந்தர்யா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு எகிறு எகிர்னு பார்த்தீங்கன்னா ஏறிட்டு போனால் அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க வந்து உள்ளே வராங்க, ஓல்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே வராங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு லெவலில் ஃபயர் மூமெண்ட்டாக வந்து வீடு முழுக்க வந்து இருக்க போகுது. வேறு மாதிரி வேறு மாதிரி தரமாக தான் வந்து செய்ய போகிறாங்க. உள்ளே வந்தவொடனே ஆர்ணவை பிடிச்சி கிழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சேன். பட் வந்து என்ன நடந்தது அப்படின்னா, சத்யாவும் நம்ம ஜெஃப்ரியும் வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வந்து ஸ்டேஜ் காமெடி வந்து பண்ணிப்பாங்களே அந்த மாதிரி வந்து ஸ்டேஜ் காமெடி வந்து பண்ணிக்கிறாங்க. ஜெஃப்ரி வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, சத்யா கடை ஏன்டா சட்டை பாட்டெலாம் வந்து போட்டுங்கிற, அவுத்துறா சட்டை பாட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டப் கொடுக்குறா. அப்படி அதுக்கப்புறம் பார்த்தா அப்படின்னா இவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து போட்டார், டேய் இந்த தடவர கடவர வேலையெல்லாம் வந்து வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கிண்டலாக பார்த்தீங்கன்னா சத்யா ஒரு வார்த்தை சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபன்னாக பார்த்தீங்கன்னா அது வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம ஜெஃப்ரி வந்து தன்னுடைய அந்த ஆங்கிரி ஃபேஸை வந்து காமிச்சார். அங்கே பாரு, உனக்கு வந்து பேச தைரியம் இருக்குல்ல, அது வந்து நேராக வந்து பேசலாம்ல, அது என்ன இப்படி வந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்னோக்கிட்டே வந்து டேரக்ட் கான்டாக்ட் ஐ கான்டாக்டை வச்சு வார்த்தைகள் வந்து பேசுகிறான். அப்படி வந்து பேசும்போது அந்த இடத்துல ஆர்னோ வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி இது வந்து நான் பேசின வார்த்தைகளில் மக்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், இது வந்து வெளியில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை தான் நான் வந்து எடுத்து வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்னோ வந்து தான் பேசின விஷயத்த நியாயப்படுத்தக்கூடிய விதமாக வந்து பேசினா அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சத்யா பாடி கழட்டி ஓட்டு பண்ணுறாரு, அவர் வந்து ஜாலியாக இருக்கிறாரு, அவர் வந்து எந்த கேம்லையும் வந்து சரியாக வந்து விளையாடுறதில்ல, எந்த ஒரு ஃபைட் நடந்தாலும் பேசுறதில்ல, அது அடுத்த விஷயம். ஆனால் ஜெஃப்ரி வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேம் விளையாடுறாரு. அவரை மாதிரி சிறப்பாக வந்து ஒரு ஃபிசிக்கல் கேமை விளையாடுறதுக்கு சரியான ஒரு ஆளே வந்து கிடையாது. இப்போ ஒருவேளை அந்த டிடிஎஃப் டாஸ்கில் நம்ம ஜெஃப்ரி வந்து உள்ளே இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரயான் வந்து அடிச்சிருப்பானான்றதே வந்து பெரிய கேள்விக்குறியாக இருந்திருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு டஃப்பான ஒரு போட்டியாளர் அப்படின்னா ஜெஃப்ரி தான். ஸோ இப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவான விமர்சனங்கள் இருக்குது. அதேமாதிரி அவனுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மறுபக்கம் அப்படின்றது வந்து இருக்குது. என்னதான் வந்து தான் வந்து ஒரு நல்லவன், ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு தோணியில் வந்து ஃபேஸ் வந்து காமிச்சிட்டாலுமே அவனுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மோசமான ஒரு கேரக்டர் வந்து இருக்குது. எந்த கேரக்டர் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து தடவறான், இந்த மாதிரி பெண்கள்கிட்ட வந்து தவறாக பழகுறான் அப்படின்றாங்களே, எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி வந்து எந்த ஒரு இடத்துல அந்த மாதிரி வந்து இருந்த மாதிரி எனக்கும் வந்து தோணலை. அவன் வந்து ஒரு அக்காவாகவோ ஒரு தங்கச்சியாகவோ கூட இருக்கக்கூடிய ஒரு தோழியாகவோ தான் அவன் வந்து பழகுன மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சே தவிர அவன் வந்து எந்த ஒரு இடத்துலையும் தவறாக பழகுன மாதிரி எனக்கு வந்து தோணலை. ஆனால் எந்த இடத்துல வந்து எனக்கு வந்து தவறாக தோணுச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ராணுவ கீழே விழுந்து அடிபட்டு இருக்கும்போது அவன் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னப்பவும் சரி, அதே மாதிரி ராணுவ வந்து இன்னொரு இடத்துல அந்த டால் டாஸ்க்கப்போ வந்து ரெண்டு டைம் வந்து அடிச்சிருப்பான். ஒரு டைம் வந்து இங்கே இடத்துல வந்து கிக் பண்ணியிருப்பான், இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த பால் பின்னுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கையாலே வந்து குத்திருப்பான். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பண்ணும்போது இவன் வந்து இந்த அளவுக்கு மோசமானவனா, ஒரு கேம் வந்து விளையாடுறோம், ஒரு கேம் வந்து விளையாடும் போது ஆக்ரோஷம் வந்து தேவை, இந்த கேமில் ஜெயிக்கணும்டா அப்படின்ற அந்த ஒரு ஆக்ரோஷம் வந்து தேவை. ஆனால் எவன் மண்டை உடஞ்சாலும் சரி அடித்தாச்சும் நம்ம வந்து ஜெயிக்கணும்டா அப்படின்ற அந்த ஆக்ரோஷம் வந்து இருக்கக்கூடாது. அந்த ஆக்ரோஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப்ரி கிட்ட வந்து இருந்ததே தவிர மற்றபடி இவன் ஆர்ணம் வைக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவான ஒரு பார்வையில் வந்து எனக்கு இது வரைக்கும் வந்து என் கண்ணுக்கு வந்து தோணலை. உங்களுக்கு என்ன தோணுச்சா தோணலையா அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் வந்து போடுங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்களே, இவங்க வந்து வேறு மாதிரியான ஒரு கண்டென்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். பட் வந்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஏதோ சப்பாவாக நின்று பண்ணி விட்டாங்க. காமெடி பண்ணுற அப்படி ஏதோ ஸ்டேஜ் காமெடி பண்ணுற அப்படி ரெண்டு பேர் வந்து கலகலன்னு சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி வந்து பேச வேணாம் விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து அப்படியே வந்து அந்த அந்த டாப்பிக்கே வந்து விட்டு வெளியில் போனது ஒரு சிறப்பானது. இது வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு ஜென்டில்மேன் சொல்லுவாங்கள்ல, அவ்வளோதான்டா ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா அப்படியே தொட்டு அப்படியே வந்து போயிடுவாங்களே. இதை வந்து பஜாரிங்க மாதிரி வந்து இறங்கி க காட்டு கற்று கத்தாமல் ஓகே போடா அவன் ஏதோ பேசிட்டான்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டு போகிறாங்களே. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. இவங்க வந்து அதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிட்டு போனது நல்லதாக தான் இருந்தது. பட் வந்து பிக் பாஸ் பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு ஏக்கமே என்ன அப்படின்னா, பிக் பாஸ் நம்ம வந்து எதுக்கு பார்க்குறோம், சண்டை சச்சரவு, நம்மளுக்கு வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட் ஆகணும், ஃபன்னு வேணும், இதுக்காக தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அந்த இடத்துல ஒரு கச கச மச மசம் இருந்திருந்தால் தான் நல்லா இருந்திருக்கும். பட் வந்து இவங்க வந்து அதை வந்து ஸ்மூத்தாக வந்து ஹேண்டில் பண்ண அந்த விதம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.